அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். திருமணம் என்பது உயர்ந்த ஒரு அமல், நபிமார்களுடைய அமல். அல்லாஹ் யாருக்கு எந்த நேரத்தில் திருமணம் நடக்க வேண்டும், ஒரு ஆண் அந்த ஆணுக்கு ஜோடியாக பெண் யார், ஒரு பெண் அந்த பெண்ணுக்கு ஜோடியான ஆண் யார், எல்லாமே முடிவு செய்யப்பட்டு விட்டு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. அது கண்டிப்பாக நடந்தே தீரும் இன்ஷா அல்லாஹ். பெண்ணை பார்க்கும் பொழுது பையனுக்காக பெற்றோர்கள் பெண்ணை பார்க்க போகிறாங்க, ஒரு இடத்துல தரேங்கிறாங்க, இன்னொரு இடத்துல தர மாட்டேங்கிறாங்க, தந்தாலும் நின்று விடுது, இப்படியாக பல பிரச்சனைகள். ஆக எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய ஈமான், நம்முடைய யக்கீன் எப்படி இருக்குன்னு சொன்னால், அல்லாஹ் நிச்சயமாக நமக்குண்டான ஜோடியை தருவான். திருமணமாகக்கூடிய ஆணுக்கும் சரி, திருமணமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் சரி, அந்த யக்கீன் வந்துடணும். இதெல்லாம் பார்த்து நம்ம மனசு கவலையாகி மன உளைச்சலுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. நம்முடைய ஈமான் இருக்கே, அது ஸ்திரமாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதில் ஹைர் இருக்கும். அந்த தக்தீரின் மீது உண்டான முழு நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எல்லா விஷயத்திலும் சரி. அல்லாஹினுடைய ஒரு விஷயம் நம்ம நலவுன்னு சொல்லி நினைப்போம், ஆனால் அதில் நமக்கு எவ்வளோ தீங்குகள் இருக்கும். சில விஷயங்களை அது தீங்கு, அது செய்ய வேணாம்னு நினைப்போம், அதில் அல்லாஹ் ஹைர் வச்சுருப்போம். ஏன்னு சொன்னால், வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் நம்மளை படைக்கும் பொழுதே சொன்னான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும், உங்களுடைய தாயோட வயிற்றிலிருந்து நாம் உங்களை வெளியாக்கினோம். லா தஅலமூன ஷைஆ, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நமக்கு எது நலவு எது தீங்கு அறிந்த ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அந்த அல்லாஹின் மீது எப்பொழுதுமே நமக்கு கூடுதலான அன்பு, கூடுதலான நம்பிக்கை தான் இருக்கணும். ஆக திருமணம் விஷயமாக அது ரொம்ப நாள் தள்ளி போகுது, அதுக்கு ஏதாவது அமல் இருக்கா, நிறைய பேர் கேட்குறாங்க. நம்முடைய உலமாக்கள், நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறாங்க, யாருக்கு திருமணம் லேட் ஆகிட்டு இருக்குதோ, வெகு விரைவில் நடக்கணுமோ, அவங்க ஒவ்வொரு ஃபரலான தொழுகைக்கு பிறகு, ஃபரலான ஃபஜ்ரு, மஹரிப், லுஹர், அசர், இஷா, இது போன்ற ஃபரலான தொழுகைக்கு பிறகு 7 முறை ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் எனும் இந்த ஆயத்தை, இந்த துஆவை 7 முறை ஓதணும். துஆவுடைய பார்வையில் நம்ம ஓதணும். குர்ஆனுடைய ஆயத்து, குர்ஆனுடைய வசனம், அதை துஆவாக நாம் ஓதணும். இதனுடைய அர்த்தம் என்ன? யா அல்லாஹ், நலவிலிருந்து எதை எனக்கு நீ அருளுகிறாயோ அதன்பால் தேவையுடையவனாக நான் இருக்கிறேன் என்று அர்த்தம்.
ஆக இது போன்ற அமல்களை இன்ஷா அல்லாஹ் பேணுதலாக செய்து வாருங்கள். அல்லாஹ் எந்த ஆணுக்கு எந்த பெண்ணை, பெண்ணுக்கு எந்த ஆணை ஜோடியாக வச்சிருக்கிறானோ அது மிக விரைவில் இன்ஷா அல்லாஹ் கபூல் ஆகும், நல்லபடியாக திருமணம் நடக்கும். நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், வெறுமனே இது ஒரு தந்திரம் மந்திரம் மாதிரி அமல் செய்கிறதில்லை. அல்லாஹ் முழுமையாக நம்பிக்கை வைத்து இது போன்ற அமல்களை செய்து அல்லாஹ்விடத்தில் உதவி பெறக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அதற்காக வேண்டி முயற்சி செய்யணும், அதுக்காக வேண்டி துஆக்கள் செய்யணும். அல்லாஹ் நிச்சயமாக வாலிப ஆண்களுக்கு நல்ல பெண்களையும் வாலிப பெண்கள் நல்ல ஆண்களையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். ஆமீன்.